நாம் சிந்திக்கும்படியாய் ஒரு வேத பகுதியை நாம் தியானிக்க இருக்கிறோம். உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவை ஆமென் நாம் தியானித்து கொண்டிருக்கிறோம். கரங்களை அசைத்து ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக சிலுவையிலே தன்னுடைய ஜீவனை கொடுத்து தம்முடைய கடைசி சொட்டு இரத்தத்தையும் அவர் நமக்காக சிந்தி அவர் வந்து நமக்காக பலியானார். இயேசு அவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாவது நாள் உயிரோடு எழுந்தார். உயிரோடு எழுந்த இயேசு கிறிஸ்து நாற்பது நாளளவும் அவர் வெவ்வேறு விதங்களிலே சீஷர்களுக்கு தரிசனமானார். முதல்ல ஆண்டவர் சகோதரிகளுக்கு தரிசனமானார் என்கிறதை பார்த்தோம். பின்பு பேதுரு, யோவான் மற்ற அப்போஸ்தலர்களுக்கு தரிசனமானார். எம்மாவூருக்கு போய் கொண்டிருந்த ரெண்டு சீஷர்களுக்கு தரிசனமானார். ஒவ்வொரு நிகழ்வும் ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த சீஷர்களோடு கூட இயேசு நடந்தார். அந்த சீஷர்களும் இயேசுவோடு கூட என்ன செய்தார்கள்? நடந்தார்கள். நம்முடைய வாழ்க்கையிலும் நம்ம இயேசுவோடு கூட நடக்கிற ஒரு குடும்பமாய் நம்முடைய குடும்பம் காணப்படணும். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். ஒவ்வொரு வாலிப தம்பி தங்கச்சிங்களும் இயேசுவோடு கூட நடந்து பாருங்க, உங்க வாழ்க்கை ரொம்ப பிரகாசமா இருக்கும். ஆமென். என்னும் உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து சீஷர்கள் நடுவிலே தோன்றி பேதுருவை பார்த்து கேட்கிறார், நீ என்னிலே அன்பா இருக்கிறாய், என்னை நேசிக்கிறாயா என்று சொல்லி கேட்டார். இந்த அந்த கொஸ்டின் இன்றைக்கும் நாம் ஒவ்வொருவரையும் பார்த்து கர்த்தர் கேட்கிறார், நீ என்னிடத்தில் அன்பா இருக்கிறாயா? காரணம் என்னவென்று சொன்னால், சபை அல்லவிட்டால் ஆதி சபையை குறித்து பரிசுத்தாவி என சொல்லும் பொழுது, நீ ஆதியில இருந்த அன்பை என்ன செய்து விட்டாய்? விட்டு விட்டாய். இந்த உலக சிநேகம், உலகம் உலகத்திலேயும் ஒரு விதமான அன்பு மனுஷன் என்ன செய்யிட்டே இருக்கிறது, இழுத்துட்டே இருக்கு. அதனால்தான் வேத வசனம் தெளிவாக சொல்லுகிறது, உலக சிநேகம் கிறிஸ்துவுக்கு விரோதமான பகை. ஆஹ் உலக சிநேகம் ஒரு மனுஷனுக்குள்ளே பயங்கரமா இருக்கும்னா, உலக சிநேகம்னா என்ன? ஆஹ் சினிமா மோகம், அல்லவிட்டால் கிரிக்கெட் மோகம், கேம் மோகம், அளவிட்டால் சில குறிப்பிட்ட அந்த சில நடிகர்களுக்கு மேலே பயங்கரமான ஒரு பற்று, அந்த இதான் உலக சிநேகம். இந்த உலக சிநேகத்தினாலே சிலவங்களை பார்த்தீங்கன்னா அந்த தன்னுடைய உடம்புல கூட இந்த டாட்டு வர அடிச்சிருவாங்க. சில சிலவங்களுக்கு ஏதாவது நடிகை நடிகர்களுக்கு பேரு, அரசியல்வாதிகளுக்கு பேரு, அல்லவிட்டால் இந்த மாதிரி இதான் உலக சிநேகம். உலக சிநேகமும் மனுஷனை விதவிதமாக கவர்ச்சியாக இழுத்துட்டே இருக்கும். அந்த model model dressing, model model hair style, model model trending பண்ணுற நிறைய விஷயம் இருக்குல்ல, இதுதான் உலக சிநேகம். இன்னைக்கு ஏன் நிறைய இந்த உலக சிநேகம் இருக்கிற வாலிப தம்பி தங்கச்சிங்களுக்கு சர்ச்சுக்குள்ளே வர்றதே பிடிக்காது, பிரசங்கம் கேட்கறது பிடிக்காது, இங்கே வந்து இப்படி தாழ்மையாக உட்கார்றது பிடிக்காது. ஏன்னா அவங்க இருதயத்தை முழுசும் எதை தான் நிரம்பி இருக்குன்னா உலக சிநேகம். இந்த உலகத்தில் எதுமா ட்ரெண்டிங்காக இருக்குது அதான் பார்க்குறான். ஆ மாடலாக ட்ரெண்டிங்காக இருக்கிறது தான் எல்லாரும் இன்னைக்கு பற்றி பிடிக்கிறாங்க. அதான் உலக சிநேகம். அது கிறிஸ்துவுக்கு விரோதமான பகையாக இருக்கிறது. ஆனால் கிறிஸ்துவின் சிநேகம் நமக்கு வேணும். அதனால தான் ஆவியான சொன்னால், நீ ஆதியில இருந்த அன்பை என்ன செய்து விட்டாய், விட்டு விட்டாய் என்று உன் மேல எனக்கு என்னது உண்டு, ஒரு குறை உண்டு. அப்போ பரிசுத்த ஆவியானவர் நம்மை ஆ கிறிஸ்து மேல உள்ள அந்த அன்பிலே குறை உள்ளவர்களாக ஆண்டவர் காண்கிறபடினால் தான் பேதுருவை பார்த்து இயேசு கேட்கிறார், நீ என்னிடத்தில் எப்படி இருக்கிறாயா, அன்பா இருக்கிறாயா? அப்ப இயேசு கிறிஸ்துனுடைய அன்பினுடைய ஒரு பிரதிபலிப்பு தான் இயேசுக்கு. அப்ப உடனே பேதுரு சொல்றார், ஆமா ஆண்டவரே, நான் உங்களை நேசிக்கிறேன் என்று சொல்லி. உடனே ஆண்டவர் சொல்றாரு, என் ஆடு ஆட்டுக்குட்டிகளை என்ன செய்வாயாக, மேய்ப்பாயாக. இது எதை காண்பிக்கிறதுன்னு சொன்னால், ஒரு நபருக்குள்ளே இயேசு கிறிஸ்துனுடைய அன்பு எந்த அளவுக்கு இருக்கிறது என்கிறது எப்படி நாம் அறிந்து கொள்ளலாம் என்று சொன்னால், அவர்கள் இயேசுவுக்காக ஊழியம் செய்கிறதிலே, ஆமீன், ஊழியரோடு இசைந்து இருக்கிறதுல எப்பொழுதும் கவனமா இருப்பாங்க. ஃபர்ஸ்ட் கர்த்தரோடு, ரெண்டாவது யாரோடு, ஊழியரோடு இசைந்து, ஆமீன் பாருங்கள், ஊழியங்களிலே நல்ல முழு மனதோடு முழு பலத்தோடு தோள் கொடுக்கிற ஒரு அனுபவம் எதை காண்பிக்கிறனா, இயேசுவை நேசிக்கிறதுனுடைய ஒரு பிரதிபலன். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். ரெண்டாவது, என்னுடைய ஆடுகளை மேய்ப்பாயாக என்று சொல்லி ஆண்டவர் சொன்னார். அடுத்ததாக உயிர்த்தெழுந்த இயேசு இன்னும் சீஷர்களுக்கு தரிசனமான ஒரு விஷயத்தை நாம் கழிந்த வாரத்திலே தியானித்தோம். வெறுமையான படகு, இரவு முழுதும் பிரயாசப்பட்டாங்க, ஒன்றும் அகப்படலை. ஆனாலும் தேவனுடைய வார்த்தையின்படி அவர்கள் வலையை போட்ட பொழுது திரளான மீன்கள் கிடைத்தது. ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன், கரங்களை அசைத்து சொல்லுங்களேன். அடுத்ததாக உயிர்த்தெழுந்த இயேசு பாருங்கள் நடந்த நிகழ்வுகள். அவங்க இரவு முழுதும் பிரயாசப்பட்டாங்க, ஒன்றும் கிடைக்கல. ஆனா கரையில் அவர்களுக்கு சூடான அப்பத்தையும் மீனையும் கர்த்தர் என்ன செய்து வைத்திருந்தார், ஆயத்தப்படுத்தி வைத்திருந்தார். நாம் ஆராதிக்கிற கர்த்தர் ஒரு வலது கையை உயர்த்தி சொல்லுங்க, அப்ப எனக்காக சில நன்மைகளை, என் தலைமுறைக்காக சில நன்மைகளை கர்த்தர் ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். அல்லேலூயா. ஆபிரகாம் இதை தான் சொன்னார், அதை கர்த்தர் பார்த்து கொள்வார். வேலைக்காரர்கள் கேட்கிறாங்க, பலி செலுத்துகிறதற்கான விறகு இருக்கிறது, நெருப்பு இருக்குது, அதற்கான பலி மிருகம் எங்க? உடனே ஆபிரகாம் சொன்னார், அதை யாரு பார்த்து கொள்வார்? கர்த்தர் பார்த்து கொள்வார். வாயை திறந்து சொல்லுங்க, கர்த்தர் பார்த்து கொள்வார். நமக்கு மறைபொருள் எல்லாம் கர்த்தர் பார்த்து கொள்வார். பைபிளும் அப்படிதான் சொல்றது, வெளிப்படுத்தப்பட்டது நமக்கு மறைபொருள் கர்த்தருக்குரியது. வாயை திறந்து சொல்லுங்க, சீக்கிரட் எல்லாம் யாருக்குரியது? கர்த்தருக்குரியது. கையை உயர்த்தி சொல்லுங்க, கர்த்தருக்குரியது. அல்லேலூயா.
ஆமென். இந்த காலவேளையிலும் உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து ஆமென் முக்கியமாக மூன்று விஷயங்களை அவர் ஒரு உபதேசமாக சொன்னதை தியானிக்க இருக்கிறோம். முதலாவதாக மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி எட்டாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தை தியானிக்க இருக்கிறோம்.
ஆகையால் நீங்கள் ஆகையால் நீங்கள் புறப்பட்டு
ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய்,
சகல ஜாதிகளையும் சீஷராக்கி.
ஆ போதும் பாருங்கள், ஒரு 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 பிரதான கட்டளை ஆண்டவர் சொல்லுகிறார், ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய். இப்ப சொன்னாரு, உன்னதத்திலிருந்து வருகிற பலனை பெறும் வர நீங்கள் எருசலேமை விட்டு என்ன செய்யாதிருங்க, போகாதிருங்க. நாற்பது நாள் இயேசு இந்த உலகத்திலே மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிர் தெழுந்த பிறகு நாற்பது நாள் மீண்டும் மீண்டும் தரிசனமாயிட்டே இருந்தார். சீஷர்களுக்கு தரிசனமானார், மற்ற பொது வெளியிலே தரிசனமானார், அப்பொழுதும் அற்புதங்களை செய்தார். அந்த நாற்பது நாளளவும் அதிகமாக இயேசு பேசின வார்த்தை எது என்று சொன்னால், தேவனுடைய ராஜ்யத்திற்கு அடுத்தவைகளை குறித்து அவர்களுக்கு தெளிவாக பேசினார். அதிலே ஒன்றுதான், ஆமீன் பாருங்க, நீங்கள் புறப்பட்டு செல்லுங்கள். எதற்காக? சுவிசேஷத்தை அறிவிப்பதற்காக நீங்கள் புறப்பட்டு செல்லுங்க. அந்த அந்த வார்த்தையை மார்க் எழுதின சுவிசேஷம் பதினாறு பதினைந்துல நான் வாசிக்கும் பொழுது அங்கு ஆண்டவர் சொல்லுகிறாரு, அவர்களை நோக்கி, நீங்கள் உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கிங்கள்.
பின்பு அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷ
அப்ப எதுக்காக நீங்க புறப்பட்டு போகணும் அப்படி அப்படி என்று சொன்னால், ஆமீன் பாருங்கள், உலகமெங்கும் போய், எங்க போகணும்? எந்த குறிப்பிட்ட இந்த மக்களுக்கு மத்தியில மட்டும்தான், வெள்ளை வெள்ளையர்களுக்கு மட்டும்தான். இப்படியாக ஒரு பேச்சு முன்னால் வந்து, அதாவது இந்தியாவுக்கு வந்த ஆங்கிலேயர்கள் அதிகமான கிறிஸ்தவ அந்த நம்பிக்கை கொண்டபடினாலே நிறைய சொல்லிட்டாங்க, இந்த கிறிஸ்தவம் வந்து யாருடைய கடவுள்? வெள்ளையர்களுடைய வெள்ளைக்காரர்களுடைய கடவுள் அப்படிங்கிற ஒரு பேச்சு இந்தியாவில் உண்டு. ஆனால் பாருங்கள், இல்லை, வெள்ளைக்காரங்க இந்தியாவுக்கு வர்றதுக்கு முன்னாலே ஒரு ஆளுங்க இந்தியாவுக்கு வந்தாரு. ஆஹ் அதுதான் இன்னைக்கு பிரதானமா தியானித்து முடிக்க இருக்கணும். அப்படி விஷயத்துக்கு வந்துடும். அப்ப கவனிங்கள், ஆஹ் ஆங்கிலேயர்கள் அதிக ஆங்கிலேயருக்காக அல்லாவிட்டால் வெள்ளையர்களுக்காக மட்டுமல்ல இயேசு வந்தது. இயேசு உலக ரட்சகர். ஆமென். அந்த வார்த்தையை சொல்லுங்க, இயேசு யாருமா? உலக ரட்சகர், முழு உலகத்தினுடைய பாவத்தை சுமந்து தீர்த்த தேவாட்டுக்குட்டி. ஆனபடினால்தான் நீங்கள் புறப்பட்டு செல்லுங்கள். ஆ பன்னிரண்டு அப்போஸ்தலர்களுக்கு மட்டுமல்ல, அந்த நூற்றி இருபது பேருக்கு மட்டுமல்ல, ஏறக்குறைய ஒரு ஐநூறு பேர் அவர் பரமேறி செல்லும் பொழுது அவரோடு கூட இருந்தார்கள். இயேசு சொல்கிறார், நீங்கள் புறப்பட்டு போய், ஆமீன் பாருங்கள், சர்வ சிருஷ்டிக்கும், எங்கெல்லாம் போய், உலகம் எங்கும். வாயை திறந்து சொல்லுங்க, வாயை திறந்து. இந்த வார்த்தை தான் அநேக மிஷினரிகளை இந்தியாவுக்குள்ளே வர வைத்தது, அநேக மிஷினரிகளை ஆப்பிரிக்கா கண்டங்களுக்குள்ளே போக வைத்தது. மனிதர்கள், ஆமீன் பாருங்கள், அளவிட்டால் மருத்துவமோ கல்வியோ மனிதனோடு எந்தவித தொடர்பும் இல்லாத சில தீவுக்குள்ள வர ஆ இந்த சுவிசேஷம், இந்த வசனம் தான் சில மிஷினரிகளை கொண்டு போச்சு. கையை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். அதுவும் சில மிஷினரிகளுடைய வாழ்க்கை சரித்திரத்தை பார்க்கும் பொழுது அந்த மொழியை கற்றுக்கொள்ள, அவர்களுடைய கலாச்சாரத்தை கற்றுக்கொள்ள சில வருடங்களாக அங்கேயே தங்கி அடிகள் வாங்கி அம்புனாலே அந்த இந்த சில தீவுக்குள்ளெல்லாம் மனுஷ தொடர்பே இல்லாமல் இன்னைக்கும் சில தீவு இருக்குது. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு தெரில, இந்தியாவினுடைய அருகில் இந்த அந்தமான் நிற்கிறதும் இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா நிறைய குட்டி குட்டி சின்ன சின்ன தீவுகள் இருக்குது. அதில் அந்த அதில் வந்து வெளி மனுஷர்கள் யாரும் உள்ளே போக முடியாத தீவுகள் இன்னைக்கும் இருக்குது. அப்போ ஒரு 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 வாலிப தம்பி அமெரிக்காவில் இதே போல் ஒரு சர்ச்சில் இருந்த ஒரு தம்பிக்கு எங்கேயாவது இந்த டேவிட் லிவிங்ஸ்டன் எங்கே போனார்? ஆப்பிரிக்காவுக்கு போனார். ஆ பாருங்கள், எந்தவித மனிதருடைய கம்யூனிகேஷன் இல்லாமல் இருக்கிற நம்ம நம்ம மாவட்டத்தில் கூட நிறைய மலை கிராமங்கள் இருக்குது. இந்த வீக்கில் நம்ம பிள்ளைங்க ஒரு இடத்துக்கு போக போகிறாங்க, ஒரு அலையிலேயே சொல்லுங்களேன். ஆனால் கிருபையினால மக்களோடு தொடர்பு உள்ள நிலையில இருக்கிறாங்க. மக்களோடு தொடர்புள்ள நிலையில் அவங்க ஏதாவது திங்ஸ் வாங்கணும்னா எங்கே வருவாங்க? அந்த அருகில் இருக்கிற சில சிட்டிகளுக்கு வருவாங்க, போவாங்க. ஆனால் இன்னைக்கு வர மனிதரோடு எந்த தொடர்பும் இல்லாத சில தீவுகள் இன்னைக்கு இருக்குது. அப்படி அந்த வாலிபன் வந்து ஒரு வைராக்கியத்தோடு எப்படியாவது நானும் ஒரு கிராமத்திற்கு இயேசுவை முதலாவது கொண்டு செல்லணும் அப்படின்னு சொல்லி ஒரு வைராக்கியத்தோடு அந்த தம்பி புறப்பட்டு செ சென்றாப்புல. அப்போ பாருங்க, அங்கே வந்து அந்த தீவுக்குள்ள செல்லுகிறதுக்கு முன்னாலே அவர்கள் கூர்மையான விஷ அம்புகளை எய்து அவனை என்ன செய்து விட்டார்கள்? கொலை செய்து விட்டார்கள். அந்த செய்தியை வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, வேண்டாம், நம்முடைய இந்தியாவில் நடந்த விஷயம். அப்போ அந்த தம்பி வந்து பாருங்கள், பல முறை இதற்காக முயற்சி பண்ணியிருக்கிறான். இங்கேயே வந்து தங்கி அவங்கள்ட்ட போகிறதும் வருதும், அவன் நிறைய கிஃப்ட்டு, ஃப்ரூட்ஸு, ஸ்நாக்ஸ் எல்லாம் வச்சு அப்படி போட்டுட்டு வந்துடுவானோ. பல முறை அவங்க துரத்தி இருக்கிறாங்க. இப்படி பாருங்கள், எத்தனையோ ஒரு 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 பாருங்க, ஒரு சேலஞ்சான ஒரு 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 அளவிட்ட ரொம்ப சவாலான ஒரு காரியத்தை அந்த தம்பி மேற்கொண்டான். எப்படியும் கர்த்தர் அந்த குடும்பங்களுக்கு ஆறுதலை கொடுப்பாராக. மகிமையிலே அவனுக்கு நல்ல ஒரு பங்கை கர்த்தர் வைத்திருக்கிறார். கையை உயர்த்தி ஒரு ஸ்தோத்திரம் பண்ணுங்களேன். அப்போ கவனிங்கள், ஆமீன், இயேசு கிறிஸ்துனுடைய சுவிசேஷம் இப்படி பாருங்கள் போனதுனால தான் நிறைய சில குறிப்பிட்ட பழங்குடியின மக்கள், மலைவாழ் மக்கள் கிராமங்கள்ல சுவிசேஷத்தோடு கூட இந்த சுவிசேஷத்தை அவர்கள் படிக்கணுங்கிறதுக்காக அடுத்தது என்னது போச்சு? எஜுகேஷன் போச்சு, கல்வி போச்சு. அடுத்தது அவர்களுக்கு மருத்துவம் கிடைத்தது, நல்ல வாழ்வு கிடைத்தது, நல்ல வஸ்திரம் கிடைத்தது. இன்னைக்கு ஒரு மனுஷனாய் தேசத்திலே அநேகர் வாழ்ந்திருக்கிறாங்க. அதுக்காய் கரங்களை உயர்த்தி ஒரு கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்களேன். Praise the Lord, ஹல்லேலூயா. மூட பழக்க வழக்கங்களிலும் பலவிதமான சடங்காச்சாரத்திலும் மூழ்கி கிடந்த அநேகருக்குள்ளே இந்த சுவிசேஷம் வந்து மறுவாழ்வை கொண்டு வந்தது என்பதிலே ஆமென் பாருங்கள் சந்தேகம் இல்லை. அப்போ கவனிங்கள், ஆமென், உலகமெங்கும் வாயை திறந்து சொல்லுங்க, ஆ உலகத்திற்காக, முழு உலகத்திற்காக பாடுபட்டேன், முழு உலகத்திற்காக ரத்தம் சிந்தினேன். ஆனபடினாலே எல்லா பாஷை பேசுகிற ஜனங்களுக்கும், ஆமென், எல்லா இன ஜனங்களுக்கும் இந்த சுவிசேஷம் போகணும். நீங்க உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கிக்க வேண்டும். அல்லேலூயா. சத்தமா சொல்லுங்களேன். யாருக்காவது இயேசுவை குறித்து சொல்ல ஆசைப்படுறீங்கன்னா ஷார்ட்டா ஸ்வீட்டா மூணு வார்த்தையில சொல்லி முடிக்கணும். இயேசு நல்லவர். ஆமென். இயேசு உங்களுக்காக ஜீவனை கொடுத்தார். அந்த இயேசு உங்களுக்காக பரலோகத்தை வைத்திருக்கிறார். அவரை விசுவாசிங்க. ஆமென். சிம்பிளா ஆமென் உள்ள சுவிசேஷத்தை சிலவங்க சொல்லி அவங்க அடுத்தது இயேசு பக்கமே வர விடாம என்ன செய்திருவாங்க, பண்ணிடுவாங்க. கர்த்தர் நல்லவர். ஆமென். வசனத்துக்கு வந்துரும். மார்க் பதினாறு இருபது என்ன பிரசங்கம் பண்ணாங்க அப்போஸ்தலர்கள், என்ன செய்தாங்க வாசிங்க.
புறப்பட்டு போய்
அப்போ கர்த்தர் சொல்றாரு, புறப்பட்டு போங்கள். வாயை திறந்து சொல்லுங்க, புறப்பட்டு. இப்ப வாசிக்கிறோம், அவர்கள் புறப்பட்டு போய். ஆமென். உடனே சீஷர்கள் ஆ அந்த பிரதான கட்டளைக்கு அவர்கள் கீழ்ப்படிந்து என்ன போக்கஸ் பண்ணாங்க? அவர்கள் புறப்பட்டு போய் எங்கும் பிரசங்கம் பண்ணினார்கள். வாயை திறந்து சொல்லுங்க, அவர்கள் புறப்பட்டு போய், சத்தமா சொல்லுங்க, எங்கும் பிரசங்கம் பண்ணினார்கள். வாயை திறந்து சொல்லுங்க, எங்கும் பிரசங்கம் பண்ணினார்கள். இயேசுவை பிரசங்கம் பண்ணினார்கள். அல்லேலூயா. அப்போ கர்த்தர் சொன்னார், புறப்பட்டு போங்க, புறப்பட்டு போங்க. Praise God. ஆமென். இப்பொழுது அடுத்ததாக நம்ம வாசிக்கிறோம், அவர்கள் புறப்பட்டு போய் எங்கும் பிரசங்கம் பண்ணினார்கள். கர்த்தர் அவர்களுடனே கூட கிரியை நடப்பித்தார். நீங்க புறப்பட்டு இயேசுக்கு நாமத்துல போகும் பொழுதே கர்த்தர் உங்க கூட வந்து உங்களுக்காக கிரியை நடப்பிப்பார். ஆமென். சத்தமா அல்லேலூயா சொல்லுங்களேன். இயேசுவுக்காக, ஆமென், அவருடைய நாமத்திற்காக, சுவிசேஷத்திற்காக ஒரு ஆத்தும பாரத்தோடு புறப்பட்டு ஆமென் சென்றவர்களை ஆபிரகாம போல கர்த்தர் ஆசீர்வச்சிருக்கிறார். ஒரு தனிமையா எத்தனையோ நம்ம இந்தியாவில் கூட இன்னைக்கும் அப்படிப்பட்ட தேவ மனுஷர்கள் உயிரோடு இருக்கிறாங்க. அவங்க சாட்சிகளை காப்பீங்கன்னா நம்முடைய கன்னியாகுமரி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், இந்த திருவனந்தபுரம் டிஸ்ட்ரிக்ட், இந்த மூன்று மாவட்டத்தில் உள்ள மிஷினரிகளை அதிகமாய் வெளி இடங்கள் எங்கே போனாலும் பார்க்கலாம், வெளிநாட்டிலையும் பார்க்கலாம், வெளி மாநிலத்திலும் பார்க்கலாம். அவங்கெல்லாம் சொல்ற ஒரு சாட்சி என்னன்னா, தன்னும் தனியாக ஆமென் நானும் இயேசுவும் கூட வந்தோம், இன்னைக்கு இந்த இதெல்லாம் கர்த்தர் தந்திருக்கிறார் என்று சொல்லி. அல்லேலூயா. அப்ப இன்னைக்கும் நிறைய பேருடைய சாட்சி. ஆமென். பாருங்கள், அவர்களுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுகிறேன். ஆமென். பீகார்லே இருக்கு இன்னைக்கும் அந்த தேவ மனுஷர் இருக்கிறார். ஆமென். அவர் சொல்லுவார், ட்ரெயின்ல எங்க போகணுன்னே தெரியாது, நான் போனேன், கர்த்தர் இன்னைக்கு இந்த அளவு என்னை ஆசீர்வச்சிருக்கிறாரு அப்படின்னு அவர் சொன்ன சாட்சியை நீங்க கேட்டிருப்பீங்க. அப்ப கவனிங்கள், இங்க வேதத்துல வாசிக்கிற அவர்கள் புறப்பட்டு போய் எங்கும் பிரசங்கம் பண்ணினார். கர்த்தர் அவர்களுடனே கூட கிரியை நடப்பித்து அவர்களால் நடந்த அடையாளங்களினாலே வசனத்தை உறுதிப்படுத்தினார். அவங்க பிரசங்கம் பண்ண விஷயத்துல முக்கியமாக ஆமீன் பாருங்கள் என்ன பண்ணினாங்க பிரசங்கம் பண்ணாங்கன்னா, எங்கும் பிரசங்கம் பண்ணாங்க. என்ன பிரசங்கம் பண்ணாங்க? அடுத்த வார்த்தை, அவர்கள் மனம் திரும் மனம் திரும்புங்கள், மனம் திரும்புதலையும் பாவ மன்னிப்பையும் குறித்து என்ன செய்தார்கள்? பிரசங்கம் பண்ணினார்கள். அவங்க ரெண்டு விஷயம் பிரசங்கம் பண்ணாங்க. எதெல்லாம் சொல்லுங்க? மனம் திரும்புதலையும் பாவ மன்னிப்பையும் குறித்து அவர்கள் பிரசங்கம் பண்ணினார்கள் என்று நாம் சுவிசேஷத்திலே பார்க்கிறோம். அவங்க பிரதானமா ஆஹ் எங்கும் போய் பிரசங்கம் பண்ணாங்க. அவர்கள் முக்கியமா பேசின வார்த்தை மனம் திரும்புதலையும் பாவ மன்னிப்பையும் குறித்து பிரசங்கம் பண்ணினார்கள். அல்லேலூயா. அடுத்ததாக நாம் தியானிக்க போகிறது என்னவென்று சொன்னால், யோவான் எழுதின சுவிசேஷத்தை திருப்பிக் கொள்வோம். யோ யோவான் எழுதின சுவிசேஷம் அதனுடைய இருபதாவது அதிகாரத்தை எல்லாரும் திருப்பிக் கொள்ளுங்களேன். இருபதாவது அதிகாரத்துல இயேசு ஆ அவர் வந்து உயிர்த்தெழுந்த வேளையிலே சீஷர்கள் எல்லாரும் இருந்தாங்க. ஆனா அவர்கள் நடுவில் யாரு இல்லை அப்படின்னு ஆச்சுன்னா தோமா இல்லை. இருபத்தி நாலு வசனம்.
இயேசு வந்திருந்தபோது பன்னிருவரில் ஒருவனாகிய திதிமு எனப்பட்ட
ஆ திதிமு என்னப்பட்ட தோமா என்பவன் அவர்களுடனே கூட இருக்கவில்லை. மற்ற சீஷர்கள்லாம் இருந்தாங்க. இயேசு கிறிஸ்து பூட்டி இருந்த அறைக்குள்ளே அவர் பிரவேசிக்கிறார், உங்களுக்கு சமாதானம் என்று சொல்லுகிறார். இப்போ மற்ற சீஷர்கள்லாம் இருக்கிறாங்க, முக்கியமா யார் இல்லை? தோமா இல்லை. இந்த தோமாவை குறித்த சில வார்த்தைகளை நாம் பார்க்க இருக்கிறோம். இங்கே அவர் வந்து பாருங்க, மற்ற சீஷர்கள் இருபத்தி ஐந்தாவது வசனம், மற்ற சீஷர்கள் கர்த்தரை கண்டோம் என்று அவனுடனே சொன்னார்கள். அதற்கு அவன், அவருடைய கைகளில் ஆணிகளில் உண்டான அந்த காயத்தை நான் கண்டு அந்த காயத்திலே என் விரலை விட்டு என் கையை அவருடைய விலாவிலே போட்டாலொழிய விசுவாசிக்க மாட்டேன் என்றான். இவனுடைய இப்ப தோமாவை யாராவது நீங்க வந்து இப்படி இருக்கான் அப்படின்னு அவனை யாராவது கிண்டல் பண்றீங்களா? இல்லையே. ஏன் நம்ம தோமாவை வந்து கொஞ்சம் ஸ்பெஷலா, அது கிரீக்ல வந்து தாமஸ், யாராவது தாமஸ் அப்படிங்கிற பேர் வச்சிருக்கிறாங்கன்னா அது தோமாங்கிறதுக்கு தான் எப்படி வச்சிருக்கிறாங்க, தாமஸ்ன்னு வச்சிருக்காங்க. ஸோ இந்த நேமுடைய கிரீக் வேர்டு அது. அளவிட்டால் பாருங்கள், இப்போ இந்தியாவில் ஒரு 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 பழமொழி, நிறைய பழமொழிகள் உண்டுல, அதுல ஒண்ணு என்னன்னா, யாராவது ஏதாவது நம்பாட்டு பொதுவான மக்களும் இப்படியாக சொல்லுவாங்க, இவன் என்ன தோமாவா இருக்கிறான் அப்படிம்பாங்க. இப்படி ஒரு மரபு. நான் சின்ன பிள்ளையா இருக்கும், இயேசு இந்த சபைக்குள்ள வர்றதுக்கு முன்னாலே இப்படிப்பட்ட ஒரு கமாண்டை வந்து என்ன செய்திருக்கிறேன், சாதா ஸ்கூல்ல வந்து அளவிட்டா கேட்டிருக்கேன். நீங்களும் அப்படி கேட்டவங்க இருப்பீங்க. ஏன் இந்த தோமா நம்முடைய ஆமீன் பாருங்கள், இன்னைக்கு முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கிறோம்னா, இந்த உலகமெங்கும் புறப்பட்டு போங்கள், சகல ஆமீன் பாருங்கள் சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கிங்கள் என்கிற அந்த காலிங், அந்த அழைப்பை பெற்றுட்டு இவர் இந்தியாவுக்கு வந்தார். இந்தியாவில் அதிலும் ஸ்பெஷலா நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்தார். நம்ம தமிழ்நாட்டில் ஸ்பெஷலா நம்ம மாவட்டத்துக்கு வந்தார். நம்ம மாவட்டத்தில் ஸ்பெஷலா நம்ம தாலுக்காவுக்கு வந்தார். நான் பிலீவ் பண்றது என்ன தெரியுமா, இந்த பக்கத்துல எல்லாம் அவர் நடந்திருப்பார்னியாக ஏன் விசுவாசம். ஆமென். ஒரு அல்லேலூயா சொல்ல மாட்டீங்களா? ஏன்னா இதுதான் அந்த ஆமீன் திருவாங்கூர் சமஸ்டம் இருந்த காலத்துல ராஜபாதையாக நம்ம இருக்கிற இந்த ஜங்ஷன். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன்.
என்னால யாராவது வெளிநாட்டவர் வந்தாலோ இங்க வந்தாலோ அரண்மனைக்கு போனாலோ வந்தாலும் அவங்க இப்படிதான் என்ன செய்யணும், போகணும். எப்படியோ பாருங்கள், அவர் இந்த பகுதிகளிலே நடந்திருப்பார் என்கிறதை விசுவாசிக்கிறேன். நீங்க விசுவாசிக்கிறீங்களா? அல்லேலூயா. அவ்வளோ தூரம் வந்தவர் சும்மா இருப்பாரா? இங்கே ஸோ ஒரு எட்டு கிலோமீட்ரு நாலு கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் தான் இந்த பகுதியில எல்லாம் பாருங்கள் அவர் நடந்து இயேசுவை பிரசங்கம் பண்ணியிருப்பார். நம்முடைய விஷயம் இப்போ நம்ம ஊருக்கு வந்த தோமாவை எப்படி கத்தர் மோல்டு பண்ணார். இப்போ ஒரு மனுஷனை நம்மளெல்லாம் இப்போ இங்கே கத்தர் கொண்டு, நான் இதை சில வேளை நினைப்பேன் பார்த்துருக்கேன், என்னை கொண்டு ஆண்டவருக்கு வைக்கிறதுக்கு காரணம் என்னையா அப்படின்னு. ஆஹ் அதுக்கு ஏதாவது ஆண்டவருக்கு ரகசியம் இருக்கும். அல்லையா சொல்லுங்களேன். இப்படி ஒவ்வொரு மனுஷனையும் ஒவ்வொரு ஊர்ல கொண்டு வச்சிருக்குன்னா அவங்கள அதுக்கேத்தாப்புல மோல்டு பண்ணி, ஆஹ் இந்த பகுதியில் உள்ள ஆடுகள் எல்லாம் அப்படிப்பட்ட வித்தியாசமான வினோதம் நல்ல ஆடுகள். பக்கத்துல ரெண்டு பக்கம் கையை பிடிச்சு சொல்லுங்க, நல்ல ஆடுகள் சொல்லுங்களேன். ஒரு நாலு விசுவாசம் இல்லையா? ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொரு இந்த மேய்ப்பர்களை வச்சு வச்சிருக்கிறார்ல, அவங்கள அதுக்குன்னே கத்தர் என்ன செய்வார்ப்பா, மோல்டு பண்ணுவார். இப்போ அந்த சிறுவர் ஊழியத்துக்கெல்லாம் தம்பிங்க போறாங்கல்ல, இவங்களை இதுக்குன்னே கத்தர் என்ன செய்து வச்சிருக்கிறாரு, மோல்டு பண்ணி வச்சிருக்கிறாரு. ஒரு அலலியா சொல்லுங்களேன். அதுக்கு நீ ஆ நீ பலவிதமான பாவ வழிகளில் உன் ஃப்ரெண்ட்ஸ் நிமித்தம் பல நிலைகளில் அப்படி போய் எடுத்து வந்திருக்கலாம். இனி இயேசுக்காக ஊழியம் செய்ய ஆ உன் காலை எடுத்து வைத்த பிறகு இனி கவனமா இருக்கணும். ஆமென். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். ஸோ இப்போ இருக்கிற இந்த பசங்கெல்லாம் எப்படி இருக்கிறாங்க, இப்போ இருக்கிற சாதா இந்த இவங்களோட இவங்களை புரிந்து கொள்கிறதுக்காக நீ இந்த உலக நண்பர்களோடு அப்படியெல்லாம் வாழ்ந்து ஸ்கூலில் படித்துக்கும் பொழுது இப்படியெல்லாம் வாழ்ந்து எடுத்து நீ வந்திருக்கலாம். ஆ அவங்கள இயேசுக்கு நேராக வழி நடத்தும்படியாக கர்த்தர் உன்னை என்ன செய்திருக்கிறாரு, மோல்டு பண்றார், உருவாக்குகிறார். இப்போ நம்ம விஷயத்துக்கு வந்துடும். இப்போ தோமா, ஸோ தோமா வந்து என்ன மனநிலை உடையவர்? அதுவும் நம்ம மாவட்டத்துக்கு, நம்ம மாவட்டம் சாதாரண மாவட்டமாயா? பக்கத்துல இருக்கிற ரெண்டு பேருக்கு கையை பிடிச்சு நம்ம மாவட்டம் சொல்லுங்க, நம்ம டிஸ்ட்ரிக்ட் ஒரு வித்தியாசமான டிஸ்ட்ரிக்ட். அல்லேலூயா. ஏன்னா நம்மளை வந்து தமிழ் இந்த மதுரை இந்த சைடு சென்னை கோயம்புத்தூர்லாம் போனால் பிரசங்கம் முடிஞ்சோடனே கேட்பாங்க, நீங்கள் மலையாளியான்னு கேட்பாங்க. நீங்கள் கேரளாவா அப்படிமா இப்படி தலையாட்ட வேண்டியா இருக்கும். இல்லை கேரளா பார்ட்ரு. சரி அங்கே போயாச்சுன்னா இந்த கேரளா பக்கம் ஊழியத்து பண்ண சொல்லுவாங்க, நீங்கள் எது பாண்டியா அப்படிம்பாங்க. ஒன்றும் இல்லை, நாங்கள் பாண்டி இல்லை, நாங்கெல்லாம் ஒரு காலத்தில் எங்கே இருந்தவர்கள். என்ன ஒரு நிர்பந்தமான சூழ்நிலை பார்த்தீங்களா? இந்த பக்கம் போனா அப்படி, அந்த பக்கம் போனா இப்படி. அப்ப நம்ம மாவட்டம் ஒரு வினோதமான மாவட்டம். இதுக்கு ஒரு மனுஷனை கத்தர் உருவாக்கி அனுப்பினார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அவரை பற்றி தான் ஒரு ஷார்ட் நோட். ஃபர்ஸ்ட், அவர் எதையுமே ரொம்ப கன்ஃபார்ம் பண்றவர். சும்மா எதையும் கேட்டு ஒன்றும் காதால கேட்டு ஒன்றும் எதையும் என்ன செய்ய மாட்டாரு, நம்ப மாட்டார். தோமாவுக்கு பெஸ்ட் கேரக்டர். எதையுமே சும்மா யாரோ யாரோ சொன்னாங்கன்னு சொல்லி என்ன செய்ய மாட்டாரு, நம்ப மாட்டார்.
அதான் அது என்னன்னா இப்படி சொல்லுவாங்க, காதால் கேட்பதும் பொய், கண்ணால காண்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய். இது இந்த இதுக்கு வந்து இந்த பழமொழிக்கு பொருத்தமான ஆள் யாரு தான்? தோமா. வாயை திறந்து சொல்லுங்க. இந்த இந்தியாவுக்கு வந்து அப்போஸ்தலனுக்கு பேரை வாயை திறந்து சொல்லுங்கடா, தோமா. சத்தமா சொல்லுங்க, தோமா. ஆ நம்ம ஊருக்கு வந்த தோமா. இயேசு ஆமீன் நல்லா விட்டு அந்த பைபிள் உண்மை என்பதற்கு ஒரு சாட்சி. ஆமீன். பாருங்க, நம்ம ஊருக்கு அவர் வந்தார் ஐயா, அது ஒரு சாட்சி. அல்லேலூயா. அவர் கட்டின ஆலயம், ஒரு சேப்பல் நம்முடைய ஊர் அருகிலே இருக்கு. அது காய் கத்தரை சோத்திரம் பண்றேன். அப்ப நம்முடைய விஷயம் ஆமீன் பாருங்கள். அப்ப தோமாவுடைய குணம் என்ன? இவர் வந்து பாருங்கள், ஒரு துணிச்சலான மனுஷன். செகண்ட் ஃபர்ஸ்ட் வந்து கண்ணால காண்கிறதையும் நம்ப மாட்டாரு, காதால கேட்கறதையும் நம்ப மாட்டாரு, தீர விசாரித்து ஆஹ் அப்பதான் கன்ஃபார்ம் பண்ணுவார். ஆஹ் அப்படிப்பட்டவர். ரெண்டாவது, இவர் ரொம்ப துணிச்சலான மனுஷன். ஏன்னா பதினோரு இவங்க மற்ற பதினோரு பேரும் பயந்து உள்ளே இருக்கிறாங்க. கொஞ்சம் தைரியமான பேதுருவெல்லாம் உண்டு, ஆனா இப்போ பாம்போல இருக்காரு. வேணா எப்போ என்ன சம்பவிக்கும்னு தெரியாது. இயேசுவையே கைது பண்ணிட்டாங்க, இயேசுவையே கொலை செய்து விட்டாங்க. அப்போ பாருங்க, நம்மளையும் இவங்க என்ன செய்வாங்க, பிடிக்காம இருப்பாங்களா அப்படின்னு சொல்லி. இப்போ இந்த தோமா வந்து சரி நான் போயிட்டு வரேன், இப்போ ஃபுட்டு தானே வேணும், எல்லாரும் இருங்க, நான் வந்து பர்ச்சேசிங் போயிட்டு வரேன். இந்த மாதிரி ஒரு முக்கியமான பர்பஸுக்கு தான் யார் போனது? தோமா போனது. ஆஹ் இவர் ஒரு தைரியமான மனுஷன், ரொம்ப துணிச்சலான மனுஷன். இங்க வந்து நம்ம ஒரு ஒரு வாரி ஒரு ஒரே ஒரு காரியத்தை சொன்னா, ஸோ இந்த நம்ம தாத்தா பாட்டிகள் இவங்களே இந்த ஜாதி கொடுமையினாலே நம்ம மாவட்டத்தில் அவ்வளவு வேதனை அனுபவிச்சுட்டு இருந்தாங்க. அப்போ எதையும் தாங்கும் ஒரு இதயமுடைய மனுஷனை தான் கர்த்தருங்க அனுப்புனது. ஒரு அல்லேலூயா சொல்ல மாட்டீங்களா? சத்தமா கையை அசைச்சு சொல்லுங்களேன். ஆ பாருங்கள், ஒரு பக்கம் ஜாதி ரீதியான பிரச்சனை, இன்னொரு பக்கம் மத ரீதியான பிரச்சனை, பல ஆதிக்கத்தின் மத்தியில் அங்க வந்து ஒரு மனுஷன் தனியா தங்கியிருக்கார் ஐயா. அல்லேலூயா. சத்தமா அல்லேலூயா சொல்ல மாட்டீங்களா? ரொம்ப அவர் இருட்டை கண்டும் பயப்பட மாட்டாரு. ஆ அவர் வந்து அவர் வந்த காலத்துல என்னது கிடையாது, மின்சாரம்லாம் இல்லை, இருட்டை கண்டும் பயப்பட மாட்டாரு. பாருங்கள், சிலவங்கெல்லாம் அப்படி இப்படின்னு யோசித்தே மண்டை போட்டு குழப்பிடுவாங்க. அப்படி தைரியமா வந்தாரு. நேற்றுக்கு நைட்டு நம்ம தியானித்தோம், மிஷினரிகள் அளவிட்டால் அன்னைக்கு இருந்த டாப் ரொம்ப கோடீஸ்வரங்க மட்டும்தான் கப்பல் பிரயாணத்தை பண்ண முடியும். ஏன்னா அன்னைக்கு வந்து ஒரே ஒரு வசதி தான் உண்டு. என்ன வசதின்னு தியானித்தோம் நேற்றுக்கு ராத்திரி, நடராஜா வண்டி மட்டும்தான் உண்டு. ஆ ஏதாவது பொதுவாக ஏதாவது ஃபங்க்ஷன் விட்டு கேட்டால் பெரிய ஆட்கள்லாம் சொல்லுவாங்க, எப்படி வந்தீங்க? அது நான் நமக்கு உண்டு இல்லை, நடராஜா வண்டியில தான் வந்தோம். கல்யாண வீட்டுக்கு போனாலும் சரி, திருவிழாவுக்கு போனால், எங்கே போனாலும் ஒரு நடை தான். ஆ பாருங்கள், ஆனால் அந்த நாட்களில் ரொம்ப வசதியானவங்க மட்டும்தான் கப்பல் பிரயாணத்தை பண்ண முடியும். அப்போஸ்தலர்களை கர்த்தர் அன்னைக்கு தேசத்திலே அப்படி வைத்திருந்தார். கையை உயர்த்தி ஒருக்கா கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்களேன்.
ஆமென், ஹல்லேலூயா. ஆ அப்படி அவர் கப்பல் வழியாக அவர் இந்தியாவுக்கு வந்தார். அந்த பிரதான கட்டளையை வாங்கி கொண்டு. அப்ப அந்த மனுஷனுடைய குணம் ஒரு துணிச்சலான மனுஷர். வாயை திறந்து சொல்லுங்க, எப்படிப்பட்டவர்? ரெண்டாவதாக ஆமீன் பாருங்கள், ஒரு முறை ஆஹ் இயேசு கிறிஸ்து இப்படியாக தான் பாடுபட போகிறதையும் தன்னுடைய மரணத்தை குறித்து சொல்லும் பொழுது இதே தோமா சொல்லுங்கள், வாருங்கள் அவரோடு கூட நாம் எங்கே போவோம்? சாக போவோம். அல்லேலூயா. அவரோடு கூட நம்ம மரிக்க போவோம். ஏன்னா இந்த பேதுரு வந்து பேச்சில் சொன்னார், ஆண்டவரே காவலிலும் சாவிலும் நான் உம்மோடு கூட என்ன செய்வேன்? இருப்பேன் என்று சொன்னார். இதே தோமாவுக்கும் அதே ஹார்ட் பீட் தான். அப்படி ஒரு ஸ்பீடான மனுஷன். இந்த இயேசுவுக்காக சாகணும், இயேசுக்காக வாழணும்னு ஆசைப்படல. அவர் சொல்ல வாருங்கள், அவர் சாகிறார்னா அவரோடு கூட நாமும் என்ன செய்வோம்? சாவோம். இன்னைக்கு கிறிஸ்தவத்துல யாரெல்லாம் கர்த்தர் இந்த நாட்கள்ல கண்ணோக்கி பார்த்தார், ஆமென், வாழணும்னு ஆசைப்பட்டவங்க இல்லைங்க, இயேசுவுக்காக ஆமென் எதையும் செய்கிறதற்கு துணிந்தவர்களை தான் கர்த்தர் இந்த நாட்களில் கண்ணோக்கி பார்த்து ஆண்டவர் உயர்த்தி வைக்கிறார். கரங்களை அசைத்து ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். இன்னும் சத்தம் அல்லேலூயா. அப்போ தோமா வந்து மரணத்தை கண்டு கூட பயப்படுற ஒரு ஆள் அல்ல, எதையும் ஃபேஸ் பண்ணலாங்கிற ஒரு தைரியத்தோடு இயேசுவுக்காக, மாம்சபலத்தோடு அல்ல. இவர் ஆமீன் பாருங்கள், மேல் வீட்டு அறையிலே பரிசுத்தாவினாலே நிரப்பப்பட்டார். இவரும் அயல் மொழியிலே பேசினார். ஆண்டவர் ஆமீன் பாருங்கள், கர்த்தருடைய அந்த அவரை விசுவாசிக்கிறவர்களினாலே நடக்கிற அடையாளங்கள் இவர் மூலமும் நடந்தது. சில ஆமீன் பாருங்கள், இவர் மட்டும் ரெண்டாவது ஒரு முறை அவர் வந்து எருசலேமுக்கு போனார் அப்படிங்கிற ஒரு சரித்திர ஆமீன் பாருங்கள் குறிப்பு இருக்கிறது. ஆனால் ரெண்டாவது முறை அவர் பெயர் பெயர்ந்தால் இந்தியாவில் நடந்த சில ஊழியங்கள் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புஸ்தகத்திலே வந்திருக்கும். கையை வைத்து அவர் அல்லையே சொல்ல மாட்டீங்களா? ஆனால் அதெல்லாம் பரலோகத்தில் இருக்கிறது. ஆமென். பல வேளையிலே நான் இப்படியாக நினைக்கிறதோ, இன்னைக்கு தமிழ்நாட்டில் இந்தியாவில் இவங்க மட்டும்தான் ஊழியம் செய்கிறாங்க அப்படிங்கிற ஒரு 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 பதிவு வந்து சிலவங்களுடைய மைண்டில் ஏறி இருக்கு. அப்படி இல்லைங்க. கண்ணை திறந்து பார்க்குறீங்களா? பக்கத்தில் ரெண்டு பேருக்கு கண்ணை அந்த கையை கொடுத்து பாருங்க. இந்தியாவில் சொல்லுங்க, இந்தியாவில் அநேகர் கர்த்தருக்காய் ஊழியம் செய்தார்கள். அல்லேலூயா. கண் கண்ணை பாருங்க, சிலவங்களுக்கு கண்ணை பார்த்து சொல்லுங்க அல்லேலூயா. நீங்களும் இயேசு ஊழியம் செய்கிறீங்களா கேளுங்க. ஆமென், அல்லேலூயா. அப்ப கவனிங்கள், ஆமென், நிறைய பேர் லட்ச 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 ஜனங்கள், அவங்க ஒரு போட்டோ வர, சில பரிசுத்தவான்களுடைய போட்டோ வர கிடையாது. சில ஆமீன் பல காரியங்களை செய்த நிறைய மனுஷர்களுடைய பிரசங்கம் வர பதிவு செய்யப்படவில்லை. ஆஹ் அதெல்லாம் அப்ப எதெல்லாம் நம்ம இன்னைக்கு வந்து பாருங்க, வசனங்கள், பிரசங்கங்கள், எங்கெங்க ஊழியம் செய்தோம், அலோட்டு செய்து கொண்டிருக்கிறோம். சிலவங்கெல்லாம் அதெல்லாம் ஒன்று வரை இல்லாமல் டேட்டாவாக என்ன செய்வாங்க, பதிவிடுவாங்க. ஆனால் எதெல்லாம் ஆமை பதிவிடப்படலையோ அதெல்லாம் எங்கே பதிவிடப்பட்டிருக்குன்னா பரலோகத்தில். இன்னைக்கு தான் யூடியூப்பு, இன்னைக்கு தான் கேமராலாம் வந்திருக்கு. ஆனால் ஆமீன் சுவிசேஷ வேலைக்காய் கால காலமாய் ஆமீன் யார் யாரெல்லாம் இந்த உன்னத பணியிலே தொண்டாற்றினார்களோ அதெல்லாம் ஆமீன் அழகா சூட் செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு நாள் ஆமீன் அதெல்லாம் வெளிப்படுத்தப்பட்டு வெகுமதிகளை ஆமீன் கொடுக்கிற ஒரு நாள் இருக்கிறது. ஆமீன். விசுவாசிக்கிறவங்க கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்களேன். Praise the Lord. Hallelujah. Amen, amen, amen. Praise the Lord. Hallelujah. கரங்களை அசைத்து அல்லேலூயா சொல்லுங்களேன். இன்னும் சத்தமா. ஆமென்.